ShopUnic உங்கள் வியாபாரத்திற்கு சிறந்த இணைய வர்த்தக தீர்வு. உங்கள் கடை, உணவகம் அல்லது நிறுவனத்திற்கு வரும் ஒருவர் எப்படி உங்களிடம் பொருட்கள் கேட்டு வாங்குவாரோ அதே போல் இணையத்திலும் வாங்க வைக்க முடியும். உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் விற்கும் பொருட்களை எவ்வாறு விற்க வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம். உதாரணமாக இதை கற்பனை செய்யுங்கள். பீட்சா விற்பனை என்றால் பெரிய பீட்சா எடுத்தால் மட்டும் இன்னொரு பீட்சா இலவசம், அதுவும் நேரில் வந்து எடுத்தால் மட்டும். அதோடு மேலதிகமாக சில இறைச்சி வகைகள், வெங்காயங்கள் சேர்க்கலாம். ஆனால் ஒவ்வொரு அளவிற்கும் ஏற்ப அதன் விலை மாறும். இது அனைத்துமே எமது செயலியில் சாத்தியம். நேரில் எப்படி வாங்குவார்களோ அதே முறையில் வாங்கிக் கொள்ளலாம். தேவையானவற்றை அவர்களே தேர்வு செய்யலாம். அவர்கள் வந்து பொருட்களை எடுப்பார்களா அல்லது நிறுவனம் கொடுக்க வேண்டுமா என்பதை தீர்மானிக்கலாம். நிறுவனம் கொடுப்பது என்றால் வாடிக்கையாளரின் முகவரியை துல்லியமாக எமது செயலியூடாக பெற்றுக்கொள்ள முடியும். பணம் நேரிலோ வங்கி அட்டையூடாகவோ செலுத்தும் வசதி. ஓர்டரின் படி நிலைகளை கண்காணிக்கும் வசதி. இணையத்தில் வாங்கும்போது பணம் செலுத்த முடியாவிட்டால் இலகுவாக ஒரு லிங்கை பகிர்ந்து இன்னொருவர் மூலம் பணத்தை செலுத்திக் கொள்ளலாம். இலகுவான ஓர்டர் பகுதி. மக்டொனால்ட்ஸில் போன்று இலகுவாக ஓர்டர்களை கண்காணிக்கவும் அவற்றை அடுத்த அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் வசதி. உதாரணமாக ஓர்டர் தயார், டெலிவரி செய்யப்பட்டது போன்ற படிமுறைகள். வாடிக்கையாளர்கள் வந்து எடுப்பதா அல்லது நீங்கள் கொண்டு போவீர்களா என்பதை எப்போதும் மாற்றிக்கொள்ளும் வசதி. திறந்திருக்கும் நேரம், நாட்களை எப்போதும் மாற்றலாம். உதாரணமாக குறிப்பிட்ட நாளில் மட்டும் டெலிவரி இல்லை என்றால் அதையும் செய்து கொள்ளலாம். நீங்கள் சொல்ல விரும்பும் விடயத்தை எந்த மொழியில் பகிர்ந்தாலும் எமது பிரத்யேக A I தொழில்நுட்பம் கவர்ச்சிகரமான பிரெஞ்சு மொழியில் மாற்றி உதவும். பேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் உங்கள் விளம்பரங்களை பகிர்ந்து கொள்ள பிரத்யேகமாக படங்களை எங்கள் A I தொழில்நுட்பம் மூலம் நீங்களே உருவாக்கிக் கொள்ளலாம். கூகுள் ஊடாக வரும் விமர்சனங்களுக்கு பதில் தயாரிக்க எமது A I உதவும். உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நீங்களே உங்கள் விளம்பரங்களை எஸ்எம்எஸ் ஊடாக அனுப்பும் வசதி. வாடிக்கையாளர் ஒருவர் உங்கள் தளத்தில் வாங்கிய அடுத்த நிமிடமே உங்களுக்கு விபரங்கள் எஸ்எம்எஸ் மூலமாக வரும். இன்றே எம்மோடு இணைந்து உங்கள் இணைய வர்த்தகத்தை மேம்படுத்துங்கள். ShopUnic இணைய வியாபாரத்திற்காக உருவாக்கப்பட்ட ஸ்மார்ட் தீர்வு.